உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkee rathinam. ஏர் ஓட்டுறவன் இளிச்சவாயனா இருந்தா மாடு மச்சானு கூப்பிடுமா அப்படின்னு ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இங்க ஏர் அப்படிங்கிறது தமிழக ஆட்சி. அந்த ஏற ஓட்டுற இளிச்சவாயன் வேற யாரும் இல்ல, நம்ம முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். இவரை தான் பெரிய பிம்பம். இவர் வந்தா விடியல் கொடுத்துருவாரு, இவர் வந்தா பாசிச பாஜகவை அறுத்து தள்ளிடுவாரு, நீட்டை அப்படியே தள்ளுபடி பண்ணி கீச்சிருவாரு, பழைய ஓய்வூதிய திட்டத்தை அப்படியே மாதம் மும்மாறி பொழியிற மாதிரி அரசு ஊழியர்கள் ஓய்வுதாரர்கள் வீட்டுல எல்லாம் கொண்டு கொட்டிடுவாரு. இப்படி டிசைன் டிசைனா பலது உருட்டி பார்த்தாங்க. போதாத குத்தத்துக்கு எப்பேற்பட்ட தப்பை செஞ்சாலும் சரி, அவங்க தலையிலேயே கள்ளத்துக்கு போட்டாலும் சரி, எப்பா bjp போட்டான்ப்பா, நான் எங்கப்பா போட்டேன் அப்படின்னு சொன்னா போதும், உடனே நம்ம சிறுபான்மையினர் வந்து ஓ bjp அவன் போட்டிருப்பான்ப்பா அப்படிங்கிற மாதிரி தான். இதுக்கு வேற பழமொழி தான் சொல்லணும், அது ரொம்ப ஆபாசமா இருக்கும். என்னமோ ஒருத்தன் ஓடி போயிட்டானா, யூரின் போனவன் மாட்டிக்கிட்டானா அப்படிங்கிற கதையன்னா இதை எடுத்துக்கலாம். எதுக்காக இவ்வளவு சொல்றேன் அப்படின்னா, ஏர் ஓட்டுற இளிச்சவாயன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மச்சானு கூப்பிடுற மாடு யாரு அப்படின்னா நம்ம அரசு அதிகாரிகள் அமைச்சர்கள் தான். ஆளாளுக்கு சௌரியத்துக்கு ஆட்டம் போட்டாங்க. ரொம்ப ஆடிட்டீங்கப்பா அப்படிங்கிற மாதிரி இப்ப எல்லாம் கூரா ஆப்ப சீவி சீவி சொருவி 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 விளையாட போகுது இடி உள்ளிட்ட ஏஜென்சிகள். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இனிமேல் ஆப்பு அப்படிங்கிறது வரிசையா வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல ஃபர்ஸ்ட் சாம்பிள் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போன மாசத்துல இடி வந்து K.N நேருவுக்கு எதிராக ஆதாரங்களோட டிஜிபிக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாங்க. என்ன அப்படின்னா, இந்த நேருவோட நிறுவனம் வந்து TVH true value home அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிறுவனம் என்ன பண்ணிருச்சு, ஒரு வங்கி கிட்ட தொழில் பண்றதுக்காக கடன் வாங்கி அதுல ஏகப்பட்ட டுபாகர் வேலையை பார்த்துட்டாங்க. திமுக காரனுக்கு திருடவா சொல்லி தரணும், பிறப்புலயே திருடனாச்சு, அவனுக்கு தெரியாதா, எப்படி எப்படியெல்லாம் டிசைன் டிசைனா உருட்டலாம் அப்படிங்கிறதுல கரை கண்டவங்க. இந்த வங்கி சம்பந்தப்பட்ட மோசடி வழக்குல இடி உள்ள வந்துருச்சு. இந்த டிவிஹெச்ல போய் ஏகப்பட்ட விஷயத்த சர்ச் பண்ணி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, நேரு அவர்கள் வந்து வேலை போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு 888 கோடி ரூபாய் தன்னோட துறையில வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊழல் பண்ணியிருக்காரு. அதுக்கான ஆதாரம் எல்லாம் எங்ககிட்ட இருக்கு, அதனால நீங்க எஃப்ஐஆர் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இடி வந்து டிஜிபிக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தது. ஏன் இடி நேரா வரலன்னா, ஒரு எஃப்ஐஆரின் அடிப்படையில தான் இடி உள்ள வர முடியும். அந்த எஃப்ஐஆருக்கு பேர் தான் வந்து ஃபெடிகேட் அபன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், மூல வழக்கு அப்படிங்கிறது. இடி உள்ள வரணும்னா ஏதாவது ஒரு மூலாதாரம் வேணும், ஒரு வழக்கின் மூலம் வேணும். ஒரு எஃப்ஐஆர் போடுங்க, நாங்க விசாரிச்சுக்கிறோம், எங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொன்னிச்சு. இங்கதான் பொறுப்பு டிஜிபி பொம்மை டிஜிபி தானே இருக்காரு, இவங்க சௌரியத்துக்கு ஆடுறதுக்காக தானே டிஜிபியே போடாம வச்சிருக்காங்க. கேட்டீங்கன்னா மாநில சுயாட்சின்னு உருட்டுவாங்க. இந்த சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி என்கிட்ட எல்லாம் வந்தாருன்னா ஒரே நாள்ல அவரோட கருப்பு சோட்டையும் சரி கரை வேட்டியும் சரி அவுத்துக்கிட்டு ஓட விடுற அளவுக்கு கேள்வி கேட்பேன். என்கிட்டலாம் ரகுபதி வந்து பேசவே முடியாது, 10 நிமிஷத்துல கோமா ஸ்டேஜுக்கு போயிடுவாரு. அப்படிதான் கேள்வி அப்படிங்கிறது கேட்பேன். இந்த மாநில சுயாட்சி இதெல்லாம் வேற அவங்ககிட்டயாவது போய் உருட்டணும், சரிங்களா? எங்ககிட்ட எல்லாம் உருட்டக்கூடாது. ஆனா எனக்கு உண்மையிலேயே ஒரு வருத்தம் என்னன்னா, இவ்வளவு படிச்சிருக்கோம், இவ்வளவு தெரிஞ்சுக்கிறோம், இவ்வளவு சமூக வலைதளம் இருக்கு, நம்மளையே காதுல சீரானுங்கன்னா நம்ம தாத்த முப்பாட்டன் காலத்துல இவனுங்க எப்படி செஞ்சிருப்பானுங்க அப்படின்னு தானே நம்மளால பார்க்க முடியுது. டிஜிபி போடாம விட்டது எதுக்கு? இப்ப இடி வந்து கடிதம் போட்டுருச்சு. நிரந்தர டிஜிபியா இருந்தா திமுக திமுக டிஜிபின்னு உட்காந்துட்டா அவருக்கு 2 வருஷம் போஸ்டிங் இருக்கு. எப்பா ஆதாரத்தோட கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, நான் போடாம இருக்க முடியாதுன்னு எஃப்ஐஆர் போட்டுட்டு இருப்பாங்க. நேரம் இடி வந்து நேரம் தூக்கிட்டு போயிருக்கும். இப்ப பொறுப்பு டிஜிபி தானே, நமக்கு எதுக்குப்பா வம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு அமைதியா இருந்துட்டாரு. இதற்கு இடையில அதுல ஏற்கனவே 888 கோடியா 2600 சொச்சம் பேருக்கு வேலை போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு லஞ்சம் வாங்கினது. இப்ப நேரு பொறுப்பு வகிக்கக்கூடிய நகராட்சி நிர்வாகத்துறை, இந்த துறையில வந்து ஏகப்பட்ட ஊழல். எந்த கான்ட்ராக்ட் கொடுத்தாலும் சரி, நகராட்சி நிர்வாகம் சார்பா அது சாக்கடை எடுக்கிற கான்ட்ராக்டா இருந்தாலும் சரி, தூய்மை பணியாளர்களை டெம்பரவரியா வேலைக்கு போட்டு இன்னைக்கு ஒரு கம்பெனி கிட்ட எல்லாத்தையும் கொண்டு அடவு வச்சு வாங்கி தின்னு அவங்க வயித்தெரிச்சலை கொட்டிக்கிறானுங்களே, அது முத கொண்டு எல்லாத்துலயுமே கமிஷன். கமிஷன் வந்து பாத்தீங்கன்னா 7.5%, 10% நேருவோட உதவியாளர்களுக்கு லஞ்சமா கமிஷன் பணம் போயிருக்கு. இது எல்லாத்துக்குமே இடிக்கிட்ட ஆதாரம். மொத்தம் 1020 கோடி ரூபா. இது வந்து நேருவுக்கு ஒரு சில்லற பணம் தான். 1020 கோடிங்கிறதெல்லாம் பாக்கெட் மணி மாதிரி தான். நமக்கு தான் வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சிடறேன், ஏன்டா இவ்வளவாடா எங்க காசை திம்பிங்க, நீங்களாம் நாசமாடா போவீங்க, இவ்வளவு காசு சம்பாதிச்சு என்னதான்டா பண்ண போறீங்க, 5 இட்லிக்கு மேல திங்க முடியலடா, அதை செரிக்க மாட்டேங்குதுடா, உங்களுக்கு மட்டும் எதுக்குடா இவ்வளவு காசு அப்படின்னு நம்ம வேணா வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கலாம். அவங்களுக்கெல்லாம் கிடையாது. என்னன்னா இவ்வளவு திருடி திங்கிறவங்க வீட்டு புள்ள ஊட்டிலாம் நல்லாதான் இருக்கு. கடவுள் நின்று கொள்ளு நின்று கொள்ளுங்கிறாங்க. நானும் 4 தலைமுறையா பார்த்துட்டு இருக்கேன், கருணாநிதி குடும்பம்லாம் நல்லாதான் இருக்கு. எனக்கு ஒன்றும் தெரியல, புரியல. இப்ப இந்த நேரு வந்து 1020 கோடி ரூபாய், ஏற்கனவே ஒரு 888 கோடி, இதுல ஒரு 1020 கோடி இப்ப லஞ்சம் வாங்கியிருக்கார். அதாவது கான்ட்ராக்ட் பெற்ற நிறுவனங்கள்ட்ட இருந்து கமிஷனா வாங்கியிருக்கார். இது எல்லாமே கட்சி நிதியில சேர்க்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையும் எங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இதுல எஃப்ஐஆர் போடுங்கன்னு டிஜிபிக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கு. ஆனா இந்த வாட்டி இடிக்கு தெரியும், ஏற்கனவே நம்ம அனுப்பிச்சதுக்கே இவங்க என்ன எஃப்ஐஆர் போடல, இப்ப அனுப்பிச்சா மட்டும் போட்டுருவா போறாங்க அப்படிங்கிறது இடிக்கு தெரியும். ஏன்னா அங்க ஒரு பொம்மை டிஜிபி தான் இருக்காரு, பொறுப்பு டிஜிபி தான் இருக்காரு. முதல்வரும் பொம்மை, டிஜிபியும் பொம்மை. ஆக மொத்தம் நம்ம தான் படந்துட்டு படாத பாடு போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த பூதத்தை தேய்ச்சா, விளக்க தேய்ச்சா பூதம் வருமே, அதே மாதிரி உதயசூரியனுக்கு ஒரு ஓட்டை போட்டுட்டு பூதமா கிளம்புது. அது என்ன மாதிரி பூதங்கிறீங்க, களி எல்லாத்தையும் அடிச்சு திங்கிற பூதம் அடிச்சு தின்னுகிட்டு இருக்கு. இந்த 2 பொம்மைகளையும் உட்கார வச்சுக்கிட்டு அப்படிதான் ஓடிக்கிட்டு இருக்கு. இது ஈடிக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? அதனால ஈடி இந்த வாட்டி என்ன பண்ணிருச்சு, இன்னொரு ட்விஸ்ட்டை சேர்த்து விட்டுருச்சு. என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, இவ்வளவுக்கும் எங்ககிட்ட ஆதாரம் இருக்கு, நீங்க எஃப்ஐஆர் போடுங்க, நாங்க விசாரிக்கிறோம். அப்படி எஃப்ஐஆர் போடலைன்னா இந்த ஊழல் எல்லாத்துக்கும் காவல்துறைக்கும் சம்பந்தம் இருக்குன்னு நாங்க கருத வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லி கடிதத்துல சேர்த்து எழுதியிருக்கு. இதுல கிட்டத்தட்ட 328 பக்க ஆதாரம், 300 புகைப்படங்கள், இந்த வாட்ஸ்அப் சாட்டு, அவங்க மெயில் அனுப்பிச்சது போனது எல்லா ஆதாரத்தையும் வச்சு அனுப்பிச்சிருக்கு.
ஆனா எஃப்ஐஆர் போடப்படுமா? என்ன பண்ணுவாரு டிஜிபி? அப்படியா, போன வாட்டியே நம்ம போடல, இந்த வாட்டி போலீஸுக்கு சம்பந்தம் இருக்குமான்னு வேற கேட்கறாங்க. நமக்கு எதுக்கு வம்பு, நேரு மேல ஒரு எஃப்ஐஆர் போட்டுரு அப்படின்னு நான் சொல்லுவாங்க. அதெல்லாம் போட மாட்டாங்க, இப்பயும் சொல்றேன் போட மாட்டாங்க. ஆனா இந்த வாட்டி இடி விடாது. ஏன்னா எலெக்ஷன் வந்துருச்சுல்ல, இன்னும் விட்டுட்டா தேடுவாங்க அவங்கள. இப்ப என்ன நடக்கும்னா இடி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும். நீ கபில் சிபலை கூட்டிட்டு வா, சித்தார்த் லுத்ராவை கூட்டு வா, முகுல் ரோஹித்தியை கூட்டு வா, யாரை வேணாலும் கூட்டு வா, இடி ரெக்கார்டோட சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறப்ப ஒரு எஃப்ஐஆர் போட உங்களுக்கு வலிக்குதாடான்னு சொல்லி தமிழக டிஜிபியை சுப்ரீம் கோர்ட்டு மங்கு மங்கு மங்குன்னு குத்தும். அப்ப எஃப்ஐஆர் போட்டுதான் ஆகணும். எஃப்ஐஆர் போட்டா அடுத்து என்ன நடக்கும்? எஃப்ஐஆர் அப்படிங்கிறது ஃபெடிகேட் அஃபென்ஸ். ஃபெடிகேட் அஃபென்ஸ் ஆயிட்டா என்ன பண்ணும்? இடி உள்ள வந்துடும். இடி உள்ள வந்தா என்ன பண்ணும்? நேரு உள்ள போயிடுவார். நேரு உள்ள போயிட்டா என்ன பண்ணும்? திருச்சி, தஞ்சை, புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், இந்த இத்தனை மாவட்டத்திலையும் திமுக கூப்புக்குள்ள போயிடும். ஏன்னா இங்க எல்லாம் நேரு தான் செலவு பண்ணி ஆகணும். நேரோட, ஏன்னா இந்த திமுக குடும்பம் இருக்கே, தலைமை குடும்பம், இது வந்து வாக்கி அரிசி போடுற மாதிரி தான், ஒன் வே டிராபிக் மாதிரி தான், வாங்கி உள்ள போடுமே வெளியே வெளியே வராது. அப்ப இந்த தொகுதிகளை யாரு பணம் எடுப்பா? senthil balaji நீயும் சேர்த்து இதெல்லாம் பாத்துக்க அப்படின்னா அந்த ஆள் காலில் இருக்கிறத கழட்டிடுவானுங்கெல்லாம். ஏன்னா என்ன கூட்டு போய் வச்சு ஒரு கிட்னி ஃபெயிலியர் ஆகி ஹார்ட் ஃபெயிலியர் ஆகி ஸ்டெண்டெல்லாம் உள்ள வச்சு 400 நாள் உள்ள வச்சு குமுத்துனது இல்லாம அமைச்சர் பதவியும் புடுங்கிக்கிட்டு கோயம்புத்தூருக்கு செலவு பண்ணுங்கிறீங்க, திருப்பூருக்கு செலவு பண்ணுங்கிறீங்க, ஈரோட்டுக்கு செலவு பண்ணுங்கிறீங்க, கரூருக்கு செலவு பண்ணுங்கிறீங்க. ஒழுங்கா மரியாதையா இருந்துங்க. இந்த திருச்சி புதுக்கோட்டைக்கெல்லாம் செலவுன்னு ஏன்டா தூக்கிட்டு வந்தீங்க? 5 கட்சி மாறணும்னா 6வது கட்சிக்கு மாறுறது எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. பாரத் மாதா கி ஜெயன்னு சொல்லிட்டு நாளைக்கே போய் மோடி காலில் விழுந்துருவேன், உங்களை எல்லாத்தையும் மாட்டி விட்டுருவேன் பாத்துக்குங்க அப்படின்னு அவரு சரண்டர் ஆயிடுவார். அப்ப நேரு வாஸ் அவுட்னா இந்த 5 டிஸ்ட்ரிக்டும் வாஸ் அவுட் தான், ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும். இப்ப நேரு வந்து கிட்டத்தட்ட உள்ள போறது அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. ஆனா துணைக்கு போகணும்ல ஆளு, நேருவுக்கு துணைக்கு 2 அமைச்சர்கள் போக போறாங்க. அந்த 2 அமைச்சர்கள் யாரு, எந்த அடிப்படையில? அந்த 2 அமைச்சர்கள்ல சாட்சாத் இன்னொருத்தர் வேற யாரும் இல்ல, நம்ம பாலாஜி தான். இப்ப இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா இந்த அமலாக்கத்துறை அலுவலகத்துல வந்து திங்கள் வெளியில ஆஜராயிட்டு இருக்காருல, அதுல வந்து தளர்வு கேட்டிருந்தாப்புல. தளர்வெல்லாம் இப்ப கொடுக்க முடியாதுன்றுச்சு. ஆனா கொஞ்சம் அமலாக்கத்துறை வந்து வழக்குல வேகங்காட்டுல திங்க வெள்ளி வந்து அவர் டீயை குடிச்சிட்டு போறதுக்கு என்னத்துக்கு நீங்க விசாரிக்கிறீங்க அப்படி இப்படின்னு கொஞ்சம் கடுமையான கேள்விகளை கேட்டிருந்தது அமலாக்கத்துறையை நோக்கி. அமலாக்கத்துறை ஏன் திங்கள் வெள்ளி அவரை உட்கார வச்சு டீ வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கு? முன்னாடியே அடிச்சா பிரயோஜனம் இல்ல, எலெக்ஷன் கிட்டக்க வர்றப்ப அடிச்சா தானே நல்லா இருக்கும். அப்ப இப்ப எலெக்ஷன் கிட்டக்க வந்துருச்சு. அப்ப ஈடிக்கான நேரம் அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருச்சு. அப்ப நேருவுக்கு துணைக்கு சாட்சியை கலைச்சாருன்னு சொல்லி தூக்கி இருந்தாலையும் உள்ள தூக்கி போடு, ஏகப்பட்ட ஆதாரம் ஈடி கையில இருக்கு, இந்தா நேருஜி நேருஜி ஜாவுஜி ஜாவுஜி அப்படின்றாங்க. இந்தாண்ட senthil balaji நீங்க துணைக்கு ஜாவுஜின்றாங்க. இல்ல இன்னொரு விஷயம், இந்த திருப்பரங்குன்றம் விவகாரம் விஸ்வரூபம் எடுக்குது, கோர்ட்டு கண்டெம்ட், சுப்ரீம் கோர்ட்டு இன்னும் வரல. வந்துச்சுன்னா என்ன பண்ணும்? நீ அப்பீலுக்கு போறதெல்லாம் அப்புறம், நீதிமன்றம் கொடுத்த உத்தரவெல்லாம் நீ அமுல்படுத்தி இருக்கணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப ஒரு அக்யூஸ்ட ஜட்ஜி ரிமாண்ட் பண்ணிட்டாரு.
அந்த அக்யூஸ்ட உடனே போலீஸ் ஜெயிலுக்கு கூட்டு போவாங்களா, கூட்டு போக மாட்டாங்க? கூட்டு போவாங்க. அந்த அக்யூஸ்ட் இல்ல இல்ல நான் ஹைகோர்ட்டுக்கு போறேன், என்னை ரிமாண்ட் பண்ணாதீங்கன்னா அந்த கீழ்கோர்ட்டு சொன்ன ஜட்ஜு சொன்னபடி அவன் தான் அப்பீலுக்கு போயிருக்கான், அவனை எதுக்கு ரிமாண்ட் பண்ணிட்டுன்னு ரோட்ல விட்டா போயிடுவாங்க. அப்படித்தானே எல்லா வழக்குலையும் வரணும். தூய்மை பணியாளர்கள் கூட தான் அப்பீலுக்கு போனாங்க, எதுக்கு அடிச்சு விரட்டினீங்க நைட்டோட நைட்டா அவங்கள? இந்த மாதிரியான கேள்வியெல்லாம் இருக்குல்ல. அப்ப நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எந்த துறை? கோவில் நிர்வாகம். கோவில் நிர்வாகத்தை தூக்கி 4 இழுப்பு அந்த அதிகாரி யாருக்கு என்ன அப்பீலுக்கு போனீங்கன்னா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா, ஏங்க நான் என்னங்க பண்றது, எங்க டிபார்ட்மெண்ட் அறநிலைத்துறையில இருந்து போக சொன்னாங்க, நான் போனேங்க. அப்ப கலெக்டரை கூப்பிட்டு கேட்பாங்க, மதுரை கலெக்டர், நான் என்ன பண்றது, மேலிட பிரஷர். மதுரை எஸ்பியை கூப்பிட்டு கேட்பாங்க, நான் என்ன பண்றது, மேலிட பிரஷர். அப்ப அந்த மேலிடம் யாரு? வேற யாரும் இல்ல, நம்ம segarbapu தான். இங்க வாப்பா, நேரும் senthil balajiயும் போறாங்க, கூட நீயும் போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த அமைச்சரா segarbapuவும் உள்ள போறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறதான் இருக்கு. நான் சொன்னேன்ல இந்த வாட்டி மிஸ் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு, இது ஒரு சாம்பிள் தான். இதுக்கு மேல சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கு இருக்குல்ல, அதை வந்து senthil balaji என்ன இன்னைக்கு ஒரு அப்பீல் போயிருக்காரு அப்படின்னா, இடி வழக்கையும் இந்த சட்ட பிஎம் இது prevention of money laundering act இருக்கு இல்லையா, இந்த பணம் கொடுத்து வேலை வாங்கி தரேன்னு ஏமாத்துனது போக்குவரத்து துறையில, அந்த வழக்கை விசாரிக்கிற வரைக்கும் இடி வழக்குக்கு தடை போடணும்னாரு senthil balaji. ஏன்? இந்த வழக்கு தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறையோட எஃப்ஐஆர். இந்த வழக்கை விசாரிக்கிற வரைக்கும் இடி வழக்கு நிறுத்தி வச்சிருந்தா தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை யாருகிட்ட இருக்கு? நம்ம பொம்மை முதல்வர்கிட்ட இருக்கு, பொம்மை டிஜிபி கிட்ட இருக்கு. senthil balaji எதிர்த்து அவங்க செஞ்சிருவாங்களா? வழக்கை விசாரிக்கவே மாட்டாங்க. senthil balaji ஈஸியா தப்பிச்சிருவாரு. அப்ப பெடிகேட் அஃபென்ஸ் ஆன இந்த பிஎம்எல்ஏ ஆக்ட் தள்ளுபடி ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா இடி வழக்கு தள்ளுபடி ஆயிடும். ரெண்டுல இருந்தும் தப்பிச்சுக்கலாம். இப்படி எல்லாம் குரங்கு பல்ட்டி குரலி வித்த காட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஈடிக்கு தெரியாது. ஈடியும் இன்னைக்கு அப்பீலுக்கு போய் நீதிமன்றம் சூப்பரா சொல்லிருச்சு, அந்த வழக்கு வேற இந்த வழக்கு வேற, அதனால இதை தடுக்க முடியாது, இதால அதை தடுக்க முடியாது, அது ரெண்டுமே நடந்துகிட்டு தான் இருக்கும். அப்படியெல்லாம் இடி கேஸ் நிறுத்த முடியாது, இஷ்டம்னா இருப்பா, இல்லாட்டி நீ வேணா ஜெயிலுக்கு போப்பா, உனக்கு பைனாப்பிள் கேசரி ரெடி, இன்னொரு ஸ்டெண்ட் வேணாலும் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு தீர்ப்பு அப்படிங்கிறது வந்திருக்கு. முதல் கட்டமா 3 முக்கிய அமைச்சர்கள், சென்னை காலி, கொங்கு மண்டலம் காலி, டெல்டா மண்டலம் காலி, மிச்சம் மீதி இருக்கிற மண்டலங்கள் எல்லாம் மண்டபத்திரம் அப்படிங்கிற அளவுக்கு பயமுறுத்தி உட்கார வைப்பாங்க. அதை மீறி நான் பயப்பட மாட்டேன், நாங்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மாடல் அப்படின்னா மண்டபத்திரம் இல்ல, மண்டை உடைஞ்சிரும். தொடர்ந்து பேசுவோம்.